ஊர்காவல் கண்காணிப்பு திட்டம். ஒரு கிராமம் ஒரு காவலர், இரண்டு சிசிடிவி கேமராக்கள். மக்களை பாதுகாக்கும் பணியில் தீவிரமாக இறங்கிய டாக்டர் ஆர் ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் முதல் முறையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் புதிய பாதுகாப்பு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார். இதன் மூலம் பல குற்றங்கள் ஒழியப்பட்டு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. பொதுமக்கள் உதவியோடு இதுவரை இருநூற்றி இருபதற்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த கிராமத்திற்கென்று நியமிக்கப்பட்ட காவலருடைய தொடர்பு எண்ணையும் மக்களுக்கு விளம்பரப்படுத்தி பாதுகாப்பு பணியில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த திட்டத்தின் நோக்கம் வந்து பொதுமக்களுக்கு காவலர் மத்தியில் நல்ல நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுப்பது, பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நட்புறவு வந்து ஏற்படுத்துவது, பொதுமக்களுக்கு தேவையான காவல் பணிகளையும் செஞ்சு கொடுக்கிறது, அனைத்து காவலர்களுக்கும் பணியை பகிர்ந்து கொடுத்து பணி சுமையை குறைத்து பணியை மேன்மைப்படுத்துது. இந்த திட்டத்திற்கு என்று நியமிக்கப்பட்ட காவலருடைய பணி வந்து வாரத்தில் மூன்று முறை மட்டும் அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். சரித்திர பதிவேட்டில் உள்ள குற்றவாளிகளை வந்து கண்காணிக்கிறது. நீதித்துறை மற்றும் காவல் நிலையத்திலிருந்து அழைப்பு ஆணைகளை, அதாவது சம்மன் வழங்குவது, நகைக்கடைகள், வெளியூர் சென்றோரின் பூட்டப்பட்ட வீடுகள், பேங்க்ஸ், இரவு நேர ஹோட்டல்ஸ் போன்றவற்றை கண்காணிப்பது, சைபர் கிரைம், டிராபிக் ரூல்ஸ், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை வந்து பற்றி விழிப்புணர்வு வந்து கிராமங்கள் மத்தியில் ஏற்படுத்துறது போன்ற பணிகளை வந்து செஞ்சுட்டு வராங்க. எனவே நம் குமரி நம் பாதுகாப்பு.